மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மின்சாரத்துறையிலிருந்து அறுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. மும்பை அணுமின் நிலையத்தில் junior purchase assistant, junior stenographer grade சிக்கான காலி பணியிடமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குரூப் சி பிரிவில் பல்வேறு காலி பணியிடங்கள், மொத்தமாக அறுபத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. பொது பிரிவினருக்கு பனிரெண்டும், ஓபிசி பிரிவினருக்கு எட்டு, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இருபத்தி மூன்று, பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ரெண்டு என இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஏழு வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டும் தளர்வு வழங்கப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாய் அடிப்படையான சம்பளமாக வழங்கப்படுகிறது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் அறிவியல் அல்லது வணிகவியல் அல்லது mechanical engineer, electronics engineer, electrical engineer, computer science பாடப்பிரிவில் diploma தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு இருநூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் D B S D A E dot F O R M F L I X dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான எழுத்து தேர்வுகள் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். சென்னையில் எழுத்து தேர்வானது நடைபெற இருக்கிறது. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பித்து எழுத்து தேர்வானது அப்ஜெக்டிவ் மற்றும் டிஸ்கிரிப்டிவ் டைப் இரண்டு தேர்விலும் வெற்றி பெறுபவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பானது வழங்கப்படும்.